என்னம்மா பத்து நிமிஷத்துல வர்றேன்னு கிட்டத்தட்ட ஹாஃப் அன் அவர் மேலவே ஆயிட்டு. இன்னும் பத்து நிமிஷம் கூட நீ வரலன்னு வையேன், கிளம்பியிருப்பேன். அம்மா அவ்வளவு எமர்ஜென்சி எங்க போன?
கார்த்திக், நம்ம நாளையோட மீட் பண்ணி ஒரு மாசம் ஆகுது தெரியுமா? அதான் உங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் வாங்கி தரணும்னு ஆசைப்பட்டேன். நீ என்ன வாங்கி தர என்ன யோசிச்சு யோசிச்சு பைத்தியமே பிடிச்சிட்டு சரி ஷர்ட் வாங்கி கொடுக்கலாம்னு தோணுச்சு.
என்ன ஒரு மாசமா? நாள் போனதே தெரியல. என்னம்மா ஒரு மாசம் ஆனாலும்மா செலிப்ரேஷன் பண்ணுவாங்க? ஷோ வர வர எது எது செலிப்ரேஷன் பண்ணணும்னே இல்ல. நாளைக்கு என்னால வர முடியாதே, எனக்கு இம்பார்ட்டன்ட் ஒர்க் இருக்கு. அது இல்லாம நாளைக்கு மூணு ஆப்ரேஷன் கிட்ட இருக்கு. கண்டிப்பா வர சான்ஸே இல்ல.
என்ன கார்த்திக் இப்படி சொல்றீங்க? நாளையோட மீட் பண்ணி ஒரு மாசம் ஆகும்னு சொல்றேன், கொஞ்சம் கூட உங்க சந்தோஷமா இல்லையா? அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க நாளைக்கு கண்டிப்பா வந்தே ஆகணும். உங்களுக்கு என்ன மீட் பண்ணது பெரிய விஷயமா என்னன்னு எனக்கு தெரியல, ஆனா என் லைஃப்ல நீங்க வந்தது எனக்கு பெரிய கிஃப்டா நான் நினைக்கிறேன். அதான் ஒவ்வொரு நாளும் எண்ணி எண்ணி <laughs> ஒவ்வொரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் தெரியுமா? நாளைக்கு எனக்கு தெரியாது, நீங்க கண்டிப்பா வந்தே ஆகணும்.
சாரி டியர், நாளைக்கு வர முடியுமான்னு எனக்கு தெரியல. ம் I will try. Okay.
சரி சரி, என்னங்க எனக்கு பிடிச்ச கலர்ல ஷர்ட் எடுத்திருக்கேன், உங்களுக்கு இது சூப்பரா இருக்கும். நீங்க நாளைக்கு இதை போட்டுட்டு தான் வர்றீங்க. இப்பவே ஓபன் பண்ணி பார்க்க கூடாது, வீட்டுல போய் ஓபன் பண்ணி பார்த்துட்டு. ஓகே கார்த்திக், என் வாழ்க்கையில கிடைச்ச பெரிய கிஃப்ட்னா அது நீங்க தான். உங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல, ஆனா எனக்கு பெரிய கிஃப்ட் தான் நீங்க. கார்த்திக், எனக்கு உங்களை அந்த அளவுக்கு பிடிக்கும் கார்த்திக். எனக்கு அதாவது ஏதோ சொல்லுவாங்களே நமக்கு. கார்த்திக், நாளைக்கு ரெண்டு நல்ல நாள். ஒண்ணு நம்ம மீட் பண்ணி ஒன் மந்த் ஆகுச்சு, இன்னொன்னு இன்னொரு பெரிய ஃபங்க்ஷன், ஒரு பிக் டேன்னு சொல்லலாம். யோசிச்சு பாருங்க. அத இது கூட உங்களுக்கு தெரியல.
என்ன மகா இம்பார்ட்டன்டான பிக் டேயா? அது என்ன நல்லா இருக்கும்? ஏய் அதையும் நீயே சொல்லிடு. எனக்கு முன்ன மாதிரிலாம் நாலு கிழமை எதுவுமே ஞாபகத்துல இல்ல, ஏதோ இருக்கேன்னு இருக்கேன். நீயே சொல்லிடுறேன்.
அட இதெல்லாமா கூட ஒரு ஆள் மறப்பாங்க? அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கா ஞாபகம் வந்தா இருக்கட்டு, இல்ல நாளைக்கு தெரிஞ்சுக்கோங்க.
மகா பேச்சுக்கு சொல்றேன்னு நினைக்காத. நீ என் லைஃப்ல கிடைச்சதும் எனக்கு பெரிய விஷயம்தான். எனக்கு வாழ்க்கையே முடிஞ்சு இனி நமக்கு என்ன லைஃப் அப்படிலாம் கூட நினைச்சிருக்கேன். ஆனா எனக்கு இன்னொரு லைஃப் இருக்குது, அதுதான் நீ வாழணும், அதுவும் உன்னோட லைஃப் தான் அப்படின்னு புரிய வச்சது நீதான் மகா.
கார்த்திக், நம்மள ஒருத்தவங்க விட்டுட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன், அதுக்குன்னு நம்ம லைஃபே போச்சுன்னு தோண்டு ஒரு இடத்துல போய் உட்காந்துடக்கூடாது. அவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காமிக்கணும். அதுதான் நமக்கான கெத்து, நம்ம அவங்களுக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட்டும் கூட. நம்மள வேண்டான்னு போனாங்கல்ல, அவங்களுக்கு முன்னாடி நம்ம கம்பீரமா வாழ்ந்து காமிக்கணும். அப்புறம் அவங்க பார்த்து நம்மள பொறாமப்படணும், ஐயோ இவரே நம்ம மிஸ் பண்ணோம் அப்படின்னு. அந்த அளவு நடந்துக்கணும் கார்த்திக். இதுக்காக நீங்க போட்டு என்னவோ அந்த பொண்ணு பெரிய விளையாட்டம் உங்களை வேண்டான்னு போயிருக்கா. என்ன கேட்டா நீங்க தான் முதல் அந்த பொண்ணு வேண்டான்னு உதவி தள்ளி இருக்கணும்.
ப்ளீஸ் மகா, தயவு செஞ்சு இந்த டாபிக் வேண்டாம். ம் கடவுள் ஏதோ சொல்லுவாங்கல்ல, யார் மூலமா நமக்கு வாழ்க்கைய சரி பண்ணணும்னா யாராவது அனுப்புவாரு அப்படின்னு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. அது நீயா நீயா தான் இருந்திருக்க போல. உன்னை நான் கடவுளை அனுப்புனாலா கூட நினைச்சுக்கிட்டேன். எனக்கு இன்னொரு லைஃப் கொடுக்க வந்த வா என் மகா. மகா, I love so much dear. எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு நீ, உனக்கு நான். கடைசி வரை இதுதான் உண்மை, இதுதான் நிஜம்.
நானும் சாருக்கு ரொமான்ஸுக்கு ஸ்பெல்லிங் கூட தெரியாதுன்னு நினைச்சேன். பரவாயில்ல, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு லெட்டர்ஸா எட்டி பாக்குது போல.
அருகில் வந்து வெளியே நானும் மனதில் சென்று ஒளியே, நீ என் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா? பூக்களுக்குள்ளே தேனோட வரையில் காதலர் வாழ்க.
ஷப்பா, தெரியாம நடிப்போம்னு சொல்லிட்டேன். என்னவோ சொல்லுவாங்களே, தூங்குறவங்கள கூட எழுப்பிடலாம், தூங்குறவங்கள மாதிரி நடிக்கிறவங்கள எழுப்பவே முடியாதுன்னு. அத மாதிரி இருக்கு நம்ம பொழப்பு. ஷப்பா, அங்கேயும் இங்கேயும் திரிஞ்சிட்டு இருந்து திடீர்னு ஒரு இடத்துலயே அதுவும் நடிக்கிற நடிச்சுக்கிட்டு இருக்க வாழ்க்கை யாருக்கும் வரக்கூடாதுப்பா. ஷே, ஏன்டா இப்படி டிராமா போட்டோன்னு இருக்கு. ஷோ, பூமாரி வந்தோன்னு இந்த டிராமாவை முத முடிக்கணும். வா, பூமாரி எப்பதான் கிளம்பி வருவாளோ தெரியல. ஒரு ஒரு வாரமாவது கண்டினியூ பண்ணலான்னு பார்த்தா முடியாது போல இருக்க. ஒரே இடத்துல இருக்கணும், தூங்குன மாதிரி ஆக்ட் பண்ணணும், சிரிக்க கூடாது, கண்ணு அசைக்க கூடாது. எப்பப்பப்பா முடியல. பூமாரி தயவு செஞ்சு சீக்கிரம் வா. ஒரு நாளாவது உன்னை டிராமா போட்டுட்டு இதெல்லாம் கலைச்சு இந்த வேஷத்தை தூர தூக்கி எறையணும். என்ன மாப்பிள, பூமாரி இன்னுமாடா வரல? என்னால முடியலடா நடிக்கிறதுக்கு. உண்மையிட்டு கூட அடிபட்டா கூட தூங்கி ரெஸ்ட் எடுத்துடலாம் போல. பொய்யாட்டு நடிக்க முடியல மாப்பிள, அசையாம இருக்க முடியல. பாத்ரூம் போனா திடீர்னு யாரும் வந்துருவாங்களோன்னு பயமா இருக்கு. எல்லாரும் சோகமா பேசுறது எனக்கு சிரிப்பா வருது மாப்பிள. சிரிப்பா அடக்க முடியாம கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தேன்.
நீதானே ஆசைப்பட்ட, ஒழுங்கா ஊர்ல போய் கையில கால்ல விழுந்து கூப்பிட்டு வரானா, எனக்கு ஒரு கிக்கு வேணும் மக்கு வேணும்னு சொன்னேல, அப்ப அனுபவிச்சுதான் ஆகணும். வந்துட்டு இருக்காங்க ஆண்டவே. எப்படி இன்னொரு கால் மணிக்கு இல்ல பத்து நிமிஷத்துல.
வந்துருவாங்கன்னு நினைக்கேன். இப்பதான் அம்மாட்ட கேட்டேன். இங்க பாரு, பூ மாதிரி மண்டை உள்ளவளாக்கும். நீ அவகிட்ட சிரிச்சு பல்ல பல்ல எதுவும் காமிச்சினையே உங்க வீட்டுல எல்லாரும் சேர்ந்து என்ன தின்னு கட்டிடுவாங்க. அதனால அமைதியா தூங்குன மாதிரி ஆக்ட் பண்ணி நடிச்சு இந்த இதை முடிச்சிரு.
மாப்பிள்ள பூமாரி வந்துட்டாளா? இன்னும் பத்து நிமிஷத்துல வந்துருவாளா? அப்பா இப்பதான் எனக்கு உயிரே வந்த மாதிரி இருக்குடா. என் பூமாரி வந்துருவா. அவ அழுதா எனக்கு கஷ்டமா இருக்கு மேடா. நான் என்ன பண்ணேன்? அவள்கிட்ட மட்டும் நான் அழாதேன்னு பைய சொல்லட்டுமா?
ஆஹ் அப்படிதான், அழாத சிரிக்காத தூங்காதன்னு சொல்லு. அப்பதான் அவ வந்தவா வேணுமே நம்மகிட்ட நடிச்சிட்டு இருக்கான், இவனை உண்மையிலே மாவு கட்ட போட்டு இருத்தி வச்சிருன்னு சொல்லிட்டு அண்ணன் தம்பி எல்லாம் சேர்ந்து ஆளுக்கு ஒரு உருட்டு கட்ட வச்சுட்டு மண்டையில அடிச்சு உண்மையிலே உன்னை கோமா ஸ்டேஜ்ல ஆக்கிடுவாங்க மாப்பிள்ள. யாருக்காண்டி நடிக்குங்கிறத மறந்துக்கிட்டு பேசிட்டான் கும்பிட்டேன்.
என் மாப்பிள்ள திட்டுக. சரி சரி, பூமாரி வந்தா நான் ஆக்டிங் பெர்ஃபெக்ட்டா பண்ணுவேன். நீ வேணா பாரு, பூமாரியாலேயே கண்டுபிடிக்க முடியாது. அப்புறம் ஒன் வீக்னு சொன்ன பத்தியா, ஒன் வீக்கோட தாக்கு பிடிக்காத போல இருக்கு மாப்பிள்ள. அநேகமா இன்னைக்கு இல்ல நாளைக்கு, ரெண்டு நாள் தான். அதுக்கப்புறம் என்னால கண்டுபிடி பண்ணவே முடியாது, வாய்ப்பே இல்ல. தம்பி என்னாச்சுப்பா? எதுவும் கண் திறந்து பேசினாரா? எதுவும் சாப்பிட்டாரா? எங்க மாப்பிள்ளை இப்படியே ஆகணும். பாவம், அவர் யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்க மாட்டாரு. ச்சே, அவருக்கா இப்படி ஆகணும்? நீங்க கூட இருந்தீங்களா தம்பி? அது யார் இடிச்சு போட்டது என்னன்னு பாத்தீங்களா? கார் நம்பர் இருந்தா எடுங்க, சும்மா விடக்கூடாது. இப்படி இடிச்சு போட்டுட்டு அவங்க பாட்டு போயிருவாங்க, என்ன ஏதுன்ட்டு கூட கேட்க மாட்டாங்க. இப்படி ஆகி போச்சு இந்த காலம், கெட்டு போச்சு. தம்பி ஏதோ சிசிடிவி கேமரா எல்லாம் பார்த்தா தெரியும்ல எந்த கார் இடிச்சு என்னன்ட்டு. கண்டுபிடிச்சே ஆகணும் தம்பி, விடக்கூடாது உங்களையெல்லாம். எங்க மாப்பிள்ளைய இடிச்சவன சும்மா விட்டுருவோமா என்ன? ஐயோ, சரவணா தான் ரொம்ப கொந்தளிக்கார.
ஆமாண்ணே, நீ சொல்ல சரிதையா. இந்த சிசிடிவி கேமரா பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். இவரை இடிச்சவன சும்மாவே விடக்கூடாது. பாரு எப்படி அங்க இங்க பட்டாம்பூச்சி மாதிரி திரிஞ்சிட்டு இருக்கவர ஒரு உண்மை இப்ப அடிச்சு போட்டுட்டு போயிட்டானே. எம்பிட்டு ரத்தம் போச்சோ என்னமோ. அண்ணே கண்ணு முழிக்கவே இல்லையா? இல்லம்மா, அதெல்லாம் வேண்டாம். இடிச்சவன் அவன் மனசுல தெரியும்ல, அதுல உள்ள பாவத்தை அவன் அனுபவிச்சுட்டு போவாமா. நம்ம ஏன் தேடி போய் தண்டனை கொடுக்கணும்? கண்ணு முழிக்கவே இல்லம்மா. நீ வந்துட்டே இல்ல, இனி கண்டிப்பா முடிச்சிருவான், நம்பிக்கை இருக்குமா எனக்கு.
என்ன?
அது இல்லம்மா, நீ வந்துட்டேல, உன் அன்பும் அக்கறையும் அவனை கண்ணு முழிக்க வச்சிரும் சொல்ல வந்தேன். ஹாஸ்பிட்டல்ல கூட உன் பேரதம்மா சொல்லி புலம்பிக்கிட்டே இருந்தா, பூமாரி பூமாரின்னு. டாக்டர் யாரு, அவங்க உடனே வர சொல்லுங்கன்னு சொன்னாரு. நான் உடனே சொன்னா நீங்களா பயந்துட மாட்டீங்களா? அதான் சொல்லல. நீ வந்துட்டேல, எனக்கு நம்பிக்கை வந்துட்டுமா, என் ஃப்ரெண்டு பொழைச்சிருவான்னு. பாரு, இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள கண் திறந்து பார்த்து வந்துட்டியம்மா, எப்படி இருக்கேன் நான் உன்கிட்ட கேட்கல. என் பேர் ரமேஷ் இல்லம்மா.
விக்ரம், உங்களுக்கு எப்படி ஆகணும்? என்னால தாங்கவே முடியல விக்ரம். உங்களுக்கு இப்படி ஆகிறதுக்கு நானும் தான் காரணம். நான் மட்டும் உங்களை ஊருக்கு வந்தா தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லாம இருந்தா கண்டிப்பா நீங்க கிளம்பி வந்திருக்கவே மாட்டீங்க. நான் தான், என்னாலதான் என்னாலதான் எல்லாருக்கும் எப்போ நல்லதே நடக்காது. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு விக்ரம். இன்னைக்கு முள்ள முழிச்சிருங்க விக்ரம். கடவுளே, என் விக்ரம் நீங்க தான் காப்பாத்தணும். விக்ரம், என் மனசுல நீங்க மட்டும் தான் இருக்கீங்க. எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் விக்ரம். நான் ஆரம்பத்துல ஏதோ புரிஞ்சுக்காம உங்கள்கிட்ட சண்டை போட்டனே தவிர அதுக்கப்புறம் உங்களை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது. ஆனா நீங்க தான் டைவர்ஸ் வாங்கி தரேன், அங்க வாங்க கூட்டிட்டு போறேன், சைனை போடு அப்படி இப்படி என்னைய போட்டு குழப்பிட்டீங்க. அப்படின்னு நான் குழம்பலையே. இந்த பூமாரிக்கு நீங்க மட்டும்தான், நீங்க மட்டும்தான் விக்ரம். உங்களை கஷ்டப்படபடி நடத்திட்டேன். என்ன மன்னிச்சிருங்க விக்ரம், என்ன மன்னிச்சிருங்க.
ஐயோ பூமாரி, உன்னை புரிஞ்சுக்கிட்டு தெரியாத பாவி நான் தாமா. ச்சே, ஒரு பொண்ணை வந்து சொல்லுவான் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீதான் என் வாழ்க்கைன்னு. ஊரு கட்டுவேன் நான், ஒரு ஊரு கட்டுவேன், அறிவு இல்லாதவன். ச்சே, நீ கார்ல வச்சு கூட எவ்வளவு ரொமான்ஸா என்கிட்ட பேசிட்டு இருந்த, அதை கூட புரிஞ்சுக்க தெரியாத மக்காயிட்டனே. அதையும் தாண்டில நான் உன்னை கூட்டிட்டு போயிட்டேன் லாயர் ஆபீஸுக்கு. அப்புறம் தான் உன் முகமே மாறி போச்சு. நான் கூட அப்புறம் யோசிச்சேன், இந்த அளவுக்கு இப்ப நான் யோசிக்கல. ச்சே பூமாரி, இன்னும் ஒண்ணு யாருக்காகவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் பூமாரி.
விக்ரம், நீங்க தான் என் உயிர், உலகம் எல்லாமே நீங்க மட்டும்தான் விக்ரம். உங்களை நான் புரிஞ்சுக்கிட்டேன் விக்ரம், உங்களை புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஐயோ, இப்படி ஒரு சான்ஸ்க்கு தானே காத்துட்டு இருந்தேன். கண்ணு திறக்கவும் முடியலையே, கிட்ட இருந்து ஒண்ணும் முடியாத பாவியா நிக்கனே. ஷோ, கண்ணை திறந்துருவோமா? நான் பண்றதெல்லாம் டிராமா பொய்ன்னு சொல்லிட்டா? இல்ல, பயமா இருக்கு. திடீர்னு என்னை ஏமாத்த செய்த மறுபடியும் அப்படின்னு ஆடிட்டா. விக்ரம் வேண்டாம், இது கடைசி வரை இந்த உறவு நீடிக்கணும். கொஞ்சம் நடிச்சது மாதிரி அட்லீஸ்ட் எனக்கு ஒரு நாளாவது நடிடா.
விக்ரம், நான் உங்களை விரும்புறேன் விக்ரம். விக்ரம், கண் திறந்து பாருங்க விக்ரம். எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் விக்ரம்.
உன்னை விட இந்த உலகத்தில் வசந்தது ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல. உன்னை விட ஒரு உறவுன்னு சொல்லிக்கிட யாரும் இல்ல, எவரும் இல்ல. வாழ்க்கை தர வந்தா விருமாண்டி வாழ்த்து.
சொல்ல சந்திர வருவாண்டி சாதி சனு என்ன.
பூமாரி, பூமாரி, இப்படி எதுவும் கொடுக்காம இருந்தா வாயெல்லாம் காஞ்சில்லாம போகும். அதான் உன் மாமியார் ஏதோ சூப்பா காய்கறிலாம் போட்டு சூப்பு மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. இத ஒவ்வொரு ஸ்பூனு அப்பப்போ வாய்க்குள்ள குடுமா, தொண்டை தண்ணி வத்தாம இருக்கும்ல. பாவம் மாப்பிள்ளைக்கா இப்படி வரணும். ஷே, பார்க்கவே முடியலம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. குடுமா, நீ வேணா பாரு, கண்டிப்பா அந்த அண்ணன் சொன்ன மாதிரி அவர் இன்னைக்குள்ள சரியாயிடுவாரு. என்ன முழிச்சு பூமாரி நீ எப்ப வந்த, நல்லா இருக்கேன்னு கேட்கதான் போறாரு. பாருமா, குடுமா. கண்டிப்பாம்மா, கண்டிப்பா பூமாரி, நீ சொன்னதுதான் நடக்கும். அவருக்கு ஒண்ணும் செய்யாது. அவர் நல்ல மனசுக்கு அவர் நல்லா இருப்பாரு. எந்த எடுபட்ட பையன் வந்து இடிச்சானோ என்னமோ. என் மாப்பிள்ளைக்கு இப்படியா வரணும். சரிம்மா, அந்த சூப்பை கொடு.
ஐயோ அத்தை, சரவணா தானும் சரி நீங்களும் சரி, வந்ததுல இருந்தே எடுபட்ட பையன் எடுபட்ட பையன் சொல்லிங்களே, என்னையே திட்டுற மாதிரி எனக்குள்ள ஒரு ஃபீல்.
விக்ரம், விக்ரம், உங்களுக்கு ஒண்ணும் ஆகாது விக்ரம், நான் இருக்கேன். இந்த பூமாரி இருக்கிற வரை உங்களுக்கு எதுவும் ஆக விட மாட்டா. நீங்க பாருங்க, சாயந்தரத்துல கண்ணு முழிக்கீங்களா இல்லைன்னு. இன்னும் உங்களை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். நீங்க வந்தா கூட தான் எங்க வீட்டுக்கு கூட போவேனே தவிர ஹோட்டல் நீ போகவே மாட்டேன். ஒருவேளை உங்களை விட்டு நான் பிரிஞ்சனாலதான் என்னமோ உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிட்டோ என்னமோ. இன்னும் நான் உங்களை விட்டு பிரியவே மாட்டேன். நீங்களே போடி வீட்டுக்குன்னு சொன்னா கூட நான் போக மாட்டேன் பாருங்க.
Thanks பூமாரி, thanks. எனக்கு இது போதும்.